முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
இந்த வீடு தான் அவன் சொன்னான். உள்ளே போய் கேட்போமா? ம், வேண்டாம் வேண்டாம், வெளியே இருந்தே கூப்பிட்டு பார்ப்போம். உள்ளே போய் ஏதாவது திட்டுனா என்ன பண்ணுறது? யார் என்னன்னு தெரியாமல் யார் வீட்டுக்குள்ளேயும் போகக்கூடாது. சரி, இங்கேருந்தே கூப்பிடுவோம். அம்மா, என் மாதிரி வீட்டில் யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் வெளியே வாங்கம்மா.
யார் நீங்கள்? யார் வேணும்?
அது வந்து வந்து
அடடே, ஞாபகம் வந்துச்சு ஞாபகம் வந்துச்சு. வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருந்தேன். அதுக்காக வந்திருக்கீங்களா பாட்டி?
ஓ, இந்த அம்மா விளம்பரம் கொடுத்துருக்கா, நல்ல ஐடியாவாக இருக்கே. ம், நம்ம பேத்தியையும் பார்த்துக்கணும், இந்த வீட்டில் இருக்கவங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வீட்டுக்குள்ளே நம்ம இருந்தால் தான் ஆகும். சரிட்டேன், பேசாமல் எப்படியாவது வீட்டு வேலைக்குன்னு சொல்லி உள்ளே பூந்துட வேண்டியது.
என்ன பாட்டி எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க? பாட்டி உங்களை தான்.
ஆ ஆமாம்மா, நீங்கள் சொன்னதுக்காக தான் வந்திருக்கேன். விளம்பரத்தை பார்த்துட்டு என் பையன் சொன்னா, அதுதான் சரி வேலை கேட்டு போவோன்னு வந்தோம். சம்பளம் என்ன, இது என்ன வேலை, இதெல்லாம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
பாருங்கம்மா, என் வீட்டில் என் பையன், என் வீட்டுக்காரரு, என் புள்ளா பாப்பா வருவா, அதுக்கப்புறம் என் பையனோட பொண்டாட்டி, மொத்தம் இத்தனை பேர் இருக்கோம்.
அப்படியாம்மா? ஏம்மா பேரம்பத்தில எதுவும் இல்லையா?
இல்லை பாட்டி, இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, ஒரு 4-5 நாள் இருக்கும்.
அப்படிங்களாம்மா, சரி சரி. பையன் பேர் என்ன, பொண்ணு பேர் என்ன?
என் பையன் பேர் விஜய், பொண்ணு பேர் ரேஷ்மா.
என்னது இது, நம்ம ரேஷ்மான்னு சொல்லுது?
என்ன பாட்டி அப்போ போய் கீழே குமிஞ்சதை யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லை, உங்கள் பையன் பேர் பொண்ணு பேர் சொன்னீங்க, அப்புறம் உங்கள் மருமக பேர் சொல்லவே இல்லையே, அதான் கேட்டேன்.
அந்த நாதாரி பேரெல்லாம் என் வாயிலேருந்து வராது. நீங்கள் சும்மா இருங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாத பேசாதீங்க.
ஐயோ ஐயோ அம்மா, கோப்படாதீங்க கோப்படாதீங்க. எனக்கு என்ன எதுன்னு தெரியாது, நான் ஏதோ விவரம் தெரியாமல் கேட்டுட்டேன். சரிம்மா, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
சரி சரி, சம்பளம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2000 ரூபா கொடுத்துருவேன். சாப்பாடு இங்கே சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு மட்டும் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. எதுனாலும் இங்கே நான் செக் பண்ணிட்டு தான் அனுப்புவேன்.
சரிங்கம்மா, நீங்கள் சொன்ன எல்லாமே எனக்கு ஓகே தான்.
ஆமாம், உங்கள் டீட்டெயிலாக கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. வீட்டுக்குள்ளே எல்லாமே விலை உயர்ந்த பொருள், எதையாவது தூக்கிட்டு போயிட்டா நான் எங்கே போய் தர்றது? அதுக்கு தான் கேட்குறேன், தப்பு எடுத்துக்காதீங்க.
பரவாயில்லம்மா, அது நீங்கள் உங்கள் வீட்டுக்காக நீங்கள் கேட்குறீங்க, தப்பில்லை. என் வீடு பக்கத்து தெருவில் தான்மா இருக்குது, 3வது வீடு.
எல்லாம் சரி, நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுவீங்களா வெளியே போயிருவீங்களா?
இல்லைம்மா, நான் வேலை முடிச்சுட்டு என் வீட்டுக்கு போயிடுவேன்.
அப்படியா? ம் சரி ஓகே. உங்களுக்கு ஓகேனா இன்னும் இருந்த வேலைக்கு வந்துருங்க.
ஆ ரொம்ப சந்தோஷமா. நான் இப்போ இருந்தே கூட வந்துடுறேன். என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நான் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிடுறேன்.
ஃபஸ்ட்டு கிச்சனில் போய் பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு சமைக்க தெரியுமா உங்களுக்கு?
சமைக்க தெரியும்னு சொன்னா தான் நம்ம பேத்திக்கு நம்ம கையால் செஞ்சு கொடுக்க முடியும். தெரியும்னே சொல்லிடுவோம்.
என்னம்மா என்னாச்சு?
தெரியுமா, எனக்கு சமைக்கவும் தெரியும்.
அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த வேலையை பார்த்துருங்க. நான் சொல்கிற மெனு தான் சமைக்கணும்.
ஆ சரிங்கம்மா.
சரி சரி, ஃபஸ்ட்டு போய் எனக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் வேலையை ஆரம்பிங்க.
ம் சரிங்கம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன்.
உள்ளே வாங்க.
யாத்தே, இந்த ரம்பாடி பொம்பளை கிட்ட எப்படி தான் இருக்க போறா? நம்மளே இந்த வாங்கு வாங்குறா, அவ சின்ன பிள்ளை. ஐயோ, இப்படி போய் விழுந்துட்டே கண்மணி. உனக்கு ஒரு பாதுகாப்பாக வந்து நான் இந்த வீட்டில் இருந்துதான் ஆகணும். பார்த்துக்கிறேன், என்ன நடந்தாலும் சரி, நம்மளை பத்திரம் உண்மை வெளியே வந்துடவே கூடாது. இவளுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்.
சரி சரி, முதல்ல வீட்டுக்குள்ள போதும், மற்ற விஷயத்தை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அடடே, என்னோட பொண்டாட்டி வரா. ம், மேடம் சாப்பாடு எடுத்துட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். வாடி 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 கியூட் பொண்டாட்டி, நீ இல்லாம தான் தாங்க மாட்டேன், நீ இல்லாட்டி. துளசிமா, என்னாச்சு? முகமே சரியில்லை. துளசி.
என்னங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க.
சாப்பாடெல்லாம் இருக்கட்டும், என்னாச்சு துளசிமா? முகைய வாட்டமா இருக்கு, என்னாச்சுடா? இல்லை வெயில் வந்தனால இப்படி இருக்கியா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேற என்னம்மா? நல்லா தானே இந்த காலையில நான் வரும்போது, இப்போ என்னடா ஆச்சு சொல்லு.
அது வந்து வந்து
துளசி, எதுனாலும் என்கிட்ட மறைக்காம சொல்லு, என்ன நடந்தது?
என்னங்க, வர வழியில் அப்பாவை பார்த்தேன்.
அப்பாவையா? உங்க அப்பாவையா?
ஆமாம், எங்கள் அப்பாவை தான்.
சரி, பார்த்தனால என்ன? நீ தான் உங்க அப்பா கிட்ட பேச மாட்டேன்னு சொன்ன, பார்த்தேன்னு சொல்ற, என்ன? எனக்கு ஒன்றும் புரியல.
பேசாமல் தான் இருந்தேன். ஏன்னா அவர் ரொம்ப குடிப்பாருங்க, அதனால எனக்கு அவரை பார்த்தாலே பயமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு
ஏன் துளசி, என்னாச்சு?
அப்பா ஒரு இரும்பு கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டாருங்க. பாத்திரம் எல்லாம் விற்கிற மாதிரி கடை.
அட பரவாயில்லையே, சந்தோஷமான விஷயம் தானே. அவர் முன்னாடி குடிச்சிட்டு இருந்தாரு, இப்போ ஒரு வேலைக்கு போறாருன்னு நினைச்சு நீ சந்தோஷப்பட வேண்டியது தானே, ஏன் வருத்தப்படுற?
இல்லைங்க, எங்கள் அப்பா என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்திருக்காருன்னு இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி அழுகுறாரு. அது மட்டும் இல்லை, எங்கள் அண்ணி தான் அப்பாவுக்கு புத்திமதி சொல்லி வேலைக்கு போக வச்சுருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான்.
என்னடா துளசி, நீ கேட்டு நான் என்ன இல்லைன்னு சொல்லியிருக்கேன், எதுனாலும் சொல்லு.
நான் ஒரு நாள் போய் எங்கள் வீட்டில் பார்த்துட்டு வரட்டுமா? எங்கள் அண்ணியையும் அப்பாவை அம்மாவை எங்கள் அண்ணனை. எங்கள் அண்ணன் என் கூட பேச மாட்டான், ஆனால் அண்ணிக்கிட்ட பேசலாம்ல. நான் போயிட்டு வரட்டுமா? நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ போகிறேன்.
ஓ, அதான் விஷயமா? அங்கே போகணும், உனக்கு அவங்கள பார்க்கணும், அப்படிதானே?
ஆமாங்க, எங்கள் அப்பா பார்த்து எனக்கு அதே யோசனையாகவே இருக்குது. எங்கள் அம்மாவையும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே.
சரி துளசி, நாளைக்கு வேணா போயிட்டு வா, நான் என்ன வேணான்னா சொல்ல போறேன்.
அப்படியாங்க? சரிங்க, அப்போ நான் நாளைக்கு போய் பார்த்துட்டு வரேன்.
சரி, இவ்வளோதானே விஷயம், இதுக்கே முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்க, சந்தோஷமா இரு.
ம் சரிங்க. சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா? அத்தைக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டு இருந்தாங்க. நான் சீக்கிரமாக போய் பார்க்கணும்.
என்னாச்சு துளசி, அம்மாக்கு என்ன? நல்லா தானே இருந்தாங்க, வரும்போது கூட பார்த்துட்டு வந்தேன்.
என்னமோ குளிருக்கு குளிர்ந்த மாதிரி வருதுங்கிறாங்கங்க. படுத்துட்டு இருந்தாங்க. நான் போய் தான் கஷாயம் ஏதாவது வச்சு கொடுக்கணும். குடித்தா கொஞ்சம் கேட்கும்ல. நைட்டுக்கு இது வந்து நீங்கள் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போங்க.
சரி துளசி, சரி அப்ப நீ வச்சுட்டு கிளம்பு, நேரம் ஆயிடும்ல.
ம் சரி, நான் வரேன்.
எல்லாம் சரிதான். உம்முன்னு இப்படி முகத்தை வச்சுட்டு இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கு பார்க்க. காலையில அப்படி சந்தோஷமா சிரிச்சுட்டு வழி அனுப்புனேன், இப்போ இங்க வந்துட்டு பொக்குன்னு போறா. சிரிச்சுட்டு சந்தோஷமா போ துளசி, எனக்கும் கஷ்டமா இருக்குல்ல.
மனசுக்குள்ளே இருக்க வருத்தம் சிரிக்க தோண மாட்டேங்குதுங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் சரியாகட்டும். நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்ன பொண்டாட்டி நீ இப்படிதான் பார்த்தா இன்னைக்கு நைட்டு கபி கபி இல்லையாட்டிருக்கு.
போங்க, உங்களுக்கு வேலை என்ன? எந்த நேரத்தில் எதை கேட்கணும் விவஸ்தையே இல்லை.
ஓய் என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. இன்னைக்கு நைட்டு கபி கபி. ம்
<laughs> சரிங்க, பார்த்துக்கலாம். நான் கிளம்புறேன்.
இப்படியாவது சொன்னா மனசு மாறுன்னு பார்த்தா இப்பயும் உம்முன்னு தான் இருக்க. சரி போ துளசி, வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போ.
ஆ சரி, இந்தாங்க துப்பசி.
ஆ கொண்டா.
அப்போ நான் வரேங்க.
ம் சரிம்மா. நல்லா தான் இருந்தா இப்போ இப்படி உம்முன்னு வருத்தப்பட்டுட்டு போறா. சரி நைட்டு போய் சமாதானம் பண்ணிக்கலாம். எங்க இந்த அண்ணனை என்ன காணோம்? ம் சரி வெய்ய வரதுக்குலாம் மீதி வேலையை பார்ப்போம்.
என் புருஷன் எங்கே தான் போய் தொலைஞ்சாரோ? 2 நாள் ஆச்சு வீட்டுக்கு வந்து. எங்கே தான் போனாரு, என்ன பண்ணாரு ஒன்றும் தெரியல. நினைச்சாலே கடுப்பாக இருக்கு. ஒருவேளை ஊருக்கு போயிருந்தா கூட நம்ம கிட்ட சொல்லாமல் போக வாய்ப்பே இல்லை. என்ன நடக்குது ஏது நடக்குது ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. ச்சே.
ராதா.
சொல்லுங்க நீ.
எங்கே ராதா? தம்பியை 2 நாள் ஆளையே காணோம். நானும் உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எங்கே போயிட்டான்?
தெரியல நீ. நானும் எங்கே போனாருன்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ அந்த மனுஷன் எங்காவது போனால் சொல்லிட்டு போனால் தானே ஆகும். என்னன்னு தான் காங்கிறது.
இல்லை, எப்பயும் ஏதாவது போனால் சொல்லிட்டு போவேன் என்கிட்ட. என்ன இது ஒன்றும் விளக்க மாட்டேங்குது. அதுக்கு தான் கேட்டேன்.
உங்கள் தம்பியை பற்றி உங்களுக்கே தெரியாத போது எனக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி விடு, எங்கே போயிருந்தாலும் வந்துடுவான், பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும் நீ. உங்கள் பையனும் மருமகளும் எங்கேயோ வெளியே கிளம்பி போன மாதிரி இருந்தது. எங்கே போனாங்க? என்னாச்சு அவளுக்கு?
என்னடா இன்னும் ஒன்றும் கேட்கலையேன்னு பார்த்தேன், கரெக்டாக கேட்டுட்டா.
அனி
பக்கத்தில் தான் ராதா, சும்மா தான் போயிருக்காங்க.
ஏன் நீ என்கிட்ட சொல்ல மாட்டீங்களோ?
என்ன ராதா, எங்கே போனால் உனக்கு என்ன? சும்மா எல்லாத்தையும் கேள்வி கேட்டுட்டே இருக்காதே. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எங்கே போனால் தான் உனக்கு என்னப்பா?
கேட்டது ஒரு குத்தம் பண்ணி. எங்கே போனால் ஏதோ உடம்பு சரியில்லையா அதான் கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஆஸ்பத்திரி வரைக்கும் அனுப்பியிருக்கேன்.
என்னாச்சு நீ?
அது ஒன்றும் இல்லை, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் சரி ஆஸ்பத்திரிக்கு போய் செக்கப் பண்ணிட்டு வரட்டும்னு தாட்டி விட்டுருக்கேன். வேற ஒன்றும் இல்லைம்மா. இப்போ ஏதாவது போதுமா? இன்னும் ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருக்காளா? அதான் உடம்பு சரியில்லையே நானே உங்களை போய் பார்க்க சொன்னேன். நீங்கள் எம்எல்ஏ கோபப்படுறீங்க.
அதுக்கு தான் போயிருக்காங்கம்மா. வந்தாங்கன்னா தான் எனக்கே தெரியும். வேற ஒன்றும் இல்லை. சரியா?
ஆ சரி சரி
சரி, எனக்கு வேலை கிடக்குது, நான் உள்ள போகிறேன்.
சரிங்க, நீ போங்க.
என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலன்னா அவளுக்கு தூக்கம் வராது போல. ஏன்டா இப்படி இருக்காளோ?
என்ன திமிரு இந்த பொம்பளைக்கு? கேட்டா சொல்றதுக்கு என்ன? நம்ம கேட்டுட்டோமாமா, பதில் சொல்றதுக்கு இந்த மலுப்பு மலுப்புறா. நான் யாரு விடுவனா? ராதா என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க விட மாட்டல, அதான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி சரி, என்னத்துக்கு தான் போயிருக்கான்னு வந்தா தெரிய போகுது. ம் நாம வேற இந்த மனுஷனை தேடணும்.
சரி அவந்திகா, நீ உள்ள போ, நான் வயக்காட்டு கிளம்புறேன்.
என்னங்க உள்ள வாங்குங்க. அது என்ன வீடு வரைக்கும் வந்துட்டு உள்ள வராம போறீங்க?
இல்லம்மா, நான் வேற ஒருத்தர் வேலைக்கு வர சொல்லியிருக்கல, அந்த தம்பி வந்துருவா அப்படி. நான் போறேம்மா, நீ உள்ள போ, அம்மாட்ட நீயே பேசிக்கோ.
ஏங்க உள்ள வந்து தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க.
இல்ல அவந்திகா, நான் உன்னை வீட்டில் விடுற கொசம் தான் இவ்வளோ தூரமா இருந்தேன். இல்லைன்னா எனக்கு அப்படியே போக தெரியாதா? நேரம் ஆயிடுச்சுன்னு தானே சொல்றேன். நான் சாயங்காலம் வந்து அம்மாட்ட பேசிக்கிறேன், நீ உள்ள போ.
ம் சரிங்க. அது என்ன சாப்பாடு?
இல்லடி, நான் வீட்டுக்கே வந்துடுறேன். நீ இது வெயில் அலைஞ்சிட்டு இருக்காத, சரியா?
அதனால என்ன, நான் வேணா கொண்டு வரேன் வயக்காட்டுக்கு.
வேண்டாம் வேண்டாம், நீ வீட்டில் இருமா தாயே. நீ ஏன் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு இருக்க? எதுக்கு நடந்துக்குது கால் வலிச்சுன்னா அப்புறம் அதுக்கு என்னதான் சொல்லுவ? <laughs> வேண்டாம் விடு.
ஏங்க நீங்கள் கம்முன்னு இருந்தா எனக்கு ஏங்க வலிக்க போகுது? ம்
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எல்லாம் தான் இருக்கணும். எப்பயும் சண்டை போட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா போதுமா? ஊடல் சண்டை எல்லாம் இருக்கணும்.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும். சரி கிளம்புங்க, நான் உள்ளே போகிறேன்.
சரி பொண்டாட்டி, போயிட்டு வரேன்.
ம் சரிங்க. எப்படியோ டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். நான் தான் பயந்து கிடந்தேன். நல்ல வேலை, எல்லாத்துக்கும் டாக்டரை செக் பண்ணிக்கணும், நாமளே முடிவு பண்ணக்கூடாது. அத்தை இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா? ஆமாம். ஏமாடி அவள் வெளியே வரட்டா? யார் அத்தை? வெளியே யாருமே இல்லையே. அவர் வந்தாரு, என்னை விட்டுட்டு கிளம்பிட்டாரு. வெளியே யாருமே இல்லை அத்தை. வேற யாரு, என் தம்பி பொண்டாட்டி ராதாவை தான் சொன்னேன். வெளியே தான் இன்ன வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தா, நீங்கள் எங்கே போனீங்க ஏது போனீங்கன்னு என்ன கேள்வியாக கேட்டு கொன்னுட்டாமா, அதுக்கு தான் கேட்டேன். இல்லை அத்தை, வெளியே யாரும் இல்லை. சரி, ஆஸ்பத்திரியில் என்னம்மா சொன்னாங்க? எதுவும் பிரச்சனை இல்லையே? எனக்கு அதுதான் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு, வயிற்றுல புளிய கரைக்குது. அத்தை அது வந்து டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கல்யாணம் ஆன புதுசுங்கிறனால கொஞ்சம் பெயின் அப்படி தான் இருக்கும், சரியா போயிடும், பயப்பட வேணாம்னு சொல்லிட்டாங்க அத்தை. அப்பாடா, அதைத்தான் நானும் நினச்சேன். நீ வேற ரொம்ப வலி தாங்க முடியாமல் பதறினியா, சரி அதனால தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாமான்னு தாட்டி விட்டேன். எம்மாடி வேற எந்த பிரச்சனையும் இல்லையே? குழந்தை பிறக்கிறது அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் இல்லை இல்லைம்மா? இல்லை அத்தை, எதுவும் பிரச்சனை இல்லை, எப்பயும் போல நார்மலாக இருங்க, அதுவே போதும்னு சொல்லிட்டாங்க. சரி சரி, எங்கே ஏதாவது மாசம் வலிக்குது பிரச்சனை வந்துருமோ, அடிவயிறு வலிக்குதுன்னு சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக போச்சு. டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறது நல்லது தானம்மா? அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை அத்தை. டாக்டர் சொன்னாங்க அடுத்த டைம் நீங்கள் மாசமாக இருக்கேன்னு செக்கப்புக்கு தான் இங்கே வரணும்னு சொல்லி தாட்டி விட்டாங்க அத்தை. <laughs> பரவாயில்ல, நல்லா டாக்டர். அவங்க வாய் முகூர்த்தம் பழிச்சு நல்லபடியாக எல்லாம் நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான் இல்லையாம்மா? ஆமாங்க அத்தை. அம்மா அகில என்ன காணா, எங்கம்மா அவன்? அவர் என்னை விட்டுட்டு வயக்காட்டு கிளம்பிட்டார் அத்தை. ஏதோ ஒருத்தங்களை இன்னைக்கு வேலைக்கு வர வச்சிருக்காங்களா, அதனால அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு கிளம்பிட்டாரு. ஏமாடி உள்ள வந்து ஒரு தண்ணியாவது குடிச்சிட்டு போயிருக்கலாம்ல, காஃபி போட்டு தான் வச்சுருக்கேன், அதையாவது சொல்லியிருந்தா எடுத்து கொடுத்துருப்பேன். நான் எவ்வளவோ சொன்னத்த கேட்கவே இல்லை. அவரு மதியானமாக வரேன்னு கிளம்பிட்டாரு. சரிம்மா, அப்போ சாப்பாடு கொண்டு போகிறதா இல்லை இங்கே வந்துருவானா? வரேன்னு சொன்னார் அத்தை, கொண்டெல்லாம் வர வேண்டான்ட்டாரு. சரிம்மா, சரி நீ போய் சித்த நேரம் பாடு. அத்தை சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அவன் தானா போட்டு தர வேலை தான். ஏன் அத்தை அதுக்குள்ளே ரெடி பண்ணீங்க? நான் தான் வந்திருப்பேன்ல. இல்லைம்மா, இன்னைக்கு காலையிலே கறி எடுத்து ஆக்கிட்டேன், வேலை முடிஞ்சுது. மத்தியானத்துக்கு அதையே வச்சுக்கலாம், நைட்டுக்கு வேணால் பார்த்துக்கலாம்மா. சரியா? ஆ சரிங்க அத்தை. ஆமா அத்தை, உங்கள் தம்பி அவர் 2 நாளாவே காணாத்த, எங்கே போயிட்டாரு? ஆமாம்மா, இப்போ தான் ராதாலும் கேட்டா, எங்கே போனான்னே தெரியல என் தம்பிக்காரன். சரி பார்ப்போம், புருஷனும் வேலைக்கு போயிட்டாரு, அதனால எங்கே இருக்காங்க எது இருக்கான்னு பார்க்கறக்கு ஆளும் இல்லை. அத்தை மாமா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரா? ஐயா கடவுளை, உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாருமா, மறந்தே போயிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் ரூமில் இருந்தீங்களா, அதை உங்களை தொந்தரவு பண்ண வேண்டான்னு கூப்பிட வேண்டான்னு நான் தான் மறந்துட்டேம்மா. பரவாயில்ல அத்தை, எப்படியோ மாமா வேலைக்கு போறாரு, ரொம்ப சந்தோஷம். குடிக்காம இருந்தாருன்னா அதுவே போதும். ஆமாம்மா, நீ தான் ஏதோ புத்திமதி சொன்னியாம்மா, குடிக்காத இருங்க மாமா அப்படின்னு, வேலை வெட்டிக்கு போங்க நல்லா இருங்கன்னு. பரவாயில்லையே, நீ சொன்னனால இவர் கேட்டிருக்க, நீ எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இத்தனை வருஷத்துல நான் சொல்லி கேட்காத மனுஷன் நீ சொல்லி கேட்டிருக்காரு பாரு. சொல்கிற விதமாக சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க அத்தை. மாமாக்கு எடுத்து சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா. ஏதோ பரவாயில்ல, நீ வந்த நேரம் ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்குது. சீக்கிரம் இந்த வீட்டில் ஒரு குழந்தை தான் வந்ததுன்னா எனக்கு அதுவே போதும். எல்லாம் நல்லதாக நடக்கத்தா, கவலைப்படாமல் இருங்க. ம் சரிம்மா, எப்படியாவது துளசிக்கு ஒரு குழந்தை இருந்தால் பரவாயில்ல. ஆண்டவன் யாருக்கு படி இழக்கிறானோ பார்ப்போம். நடக்கத்தா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பொறுமையாக இருக்கணும், நம்ம அவசரப்படக்கூடாது. ஆமாம்மா, நீ சொல்கிறது கரெக்டு தான். எது எதில் பொறுமையாக இருக்குமோ அதில் பொறுமையாக தான் இருந்தாகணும். அவசரப்படுறதுக்கு இது என்ன கடையில் போய் விற்கிற பொருளா வாங்கிட்டு வர்றதுக்கு? ம் அந்த மாதிரி தான் அத்தை. சரி அத்தை, நான் உள்ளே போகிறேன். சரி அவந்திகா, நீ உள்ளே போ, நான் வந்தானா கூப்பிட்றேன். ஆ சரிங்க அத்தை.